Pravagam TV நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேரண்ட்ஸ்க்கு என்ன அப்படின்னா, அங்கே தூரமாக இருந்தால் கூட ஸ்கூலு அது பெரிய ஸ்கூலு, என்ன நிறைய பணம் வாங்கினாங்கன்னா அது பெரிய ஸ்கூலு, பெரிய கிரவுண்டை காமிச்சாங்கன்னா பெரிய ஸ்கூல் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப நல்லா பாடம் சொல்லித்தராங்க அப்படின்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. குழந்தைங்க, அதோ கிண்டர் கார்டன் குழந்தைங்க 1 கிலோமீட்டர் இல்லை 2 கிலோமீட்டர் தாண்டி குழந்தைங்க பள்ளியில் சேர்க்கவே கூடாது. ஏன்னா நான் நிறைய குழந்தைங்களை பார்த்துருக்கேன். என்னுடைய பள்ளி இருக்கிற இடம் அமிஞ்சிக்கரை, திருவேற்காடு எங்கே இருக்குது, எவ்வளோ தூரம் பாருங்க, 5 to 6 kilometre. அந்த பக்கம் மின்ட்டு சவுகார்பேட்லேன்னு வர பசங்க 7 to 8 kilometre அங்கேயும் கொண்டு பள்ளியில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே சேர்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா வரும்போதே குழந்தைங்க தூங்கிட்டு வரும், இல்லை வந்த விட்டு ஒரு 15-20 மினிட்ஸ் தான் முழிச்சிட்டு இருக்கோம், பார்த்தா தூங்க ஆரம்பிச்சிடும் பசங்க. கரெக்டாக 10:30க்கு ஸ்நாக்ஸ் விடும்போது நல்லா பிரிஸ்காக எழுந்துக்கும். அந்த முதல் ஒரு 1.5 மணி நேரம் பாடம் எடுப்போம்ல, அந்த பாடத்தை பசங்க கவனிக்கவே முடியாது. ஏன்னா குழந்தைங்க தூங்கிடுங்க. எத்தனை வாட்டி மூஞ்சி கழுவிக்க சொன்னாலும் அவங்களால முடியாது. ஸோ என்ன பள்ளி பக்கத்தில் இருக்கோ, எல்லா பள்ளியிலையும் வந்து கிண்டர் கார்டன் வச்சு ABCD 1 2 3 4, good habits, good manners, அப்புறம் எப்படி வாழ்க்கையில் எப்படி நம்ம வந்து முன்னேறணும், இதெல்லாம் தான் சொல்லித்தர போகிறாங்க. வேற எதுவுமே புதுசாக கிண்டர் கார்டனில் சொல்லித் தருவாங்க. வேற பெரிய கிளாஸ்ல போனால் கூட சொல்லலாம், இந்த பள்ளியில் மேக்ஸ் ரொம்ப நல்லா டீச் பண்ணுறாங்க, அந்த பள்ளியில் வந்து நிறைய மார்க் வாங்கினாங்க +2 இந்த பள்ளியில் எப்படின்ற. ஆனால் கிண்டர் கார்டனை பொறுத்த வரைக்கும், ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸ்க்கு நான் சொல்கிற அட்வைஸ் என்னன்னா, பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல் குழந்தைங்களை ரொம்ப டேக்ஸ் பண்ணக்கூடாது. நாம சின்ன குழந்தைங்க யோசிச்சு பாருங்களேன். இப்போ நம்ம வந்து தினம் காஞ்சிபுரம் வரைக்கும் வந்து போய் வேலை செஞ்சுட்டு வானா தினம் ஒரு நாள் போல ஒரு நாள் நம்ம உடம்பு இருக்குமா? அதே மாதிரி தான் குழந்தைங்க. இன்னும் அவங்க வந்து tender, they are too tender, இளம் கன்றுன்னு சொல்லுவோமே அந்த மாதிரியான குழந்தைங்க அவங்க. ஸோ அவங்கள நம்ம வந்து பத்திரமா பார்த்துட்டு பத்திரமா அவங்கள வந்து we have to take care of them. அவங்க நம்மளோட ஆசைங்களை குழந்தைங்க மேலே திணிக்கக்கூடாது, அது ஒரு நாளும் திணிக்கக்கூடாது. படிப்புலேயும் சரி, அவங்க என்ன பாடம் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் படிக்க வைக்கணுமே தவிர்த்து பெரிய கிளாஸ் போனோட்டு இல்லை எனக்கு நீ டாக்டராக தான் ஆகணும், இன்ஜினியராக தான் ஆகணும், நல்ல பிள்ளையா இருக்கானான்னு முதல்ல பாருங்க. நல்ல மகளாக இருக்காளா நல்ல மகனாக இருக்காளான்றது முதல்ல பாருங்க. நல்ல மகனா நல்ல மகனா மகளா வளரும் பொழுது தானா அவங்களுக்கு நல்ல படிப்பு வரும். நல்ல படிப்பு வரும்போது கடவுள் அவங்கள ஆசீர்வதிப்பார். என்ன வேலை செய்யணுமோ, என்ன படிப்பு படிக்கணுமோ அதை கடவுள் செய்வார். நீங்கள் வந்து எல்லாத்தையும் ப்ரீகேஜிலேருந்து இப்போ நினைக்கிறாங்க, என் பையன் பைலட் ஆகணும், என் பையன் சயின்டிஸ்ட் ஆகணும், என் பையன் இது ஆகணும் அது ஆகணும். கிடையவே கிடையாது. எல்லா பள்ளியும் ஒன்று தான். எல்லா பள்ளியிலையும் கிண்டர் கார்டன் பொறுத்த வரைக்கும் வந்து நார்மலாக ஏபிசிடி எல்லாம் சொல்லி தரப்போகிறாங்க. அதில் நீங்கள் பெஸ்ட்டு ஸ்கூலாக உங்கள் பக்கத்தில் இருக்கிறதுல நீங்கள் போடுங்க, தவறு கிடையாது. ஏன்னா எல்லா பள்ளியும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன குழந்தைங்கள நம்ம வந்து ரொம்ப டேக்ஸ் பண்ணக்கூடாது.
கூடுமான வரைக்கும் 1, 2 or 3, maximum 3 kilometers டிஸ்டன்ஸில் குழந்தைங்கள போட்டிங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து சோர்வடையாமல் நல்லா பிரிஸ்காக ஆசிரியர்கள் சொல்லித்தர பாடங்களை கவனித்து நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியோ, நல்ல அசஸ்மெண்ட்லாம் ஆன்சர் பண்ணக்கூடியோ, இந்த சோஷியல் பிஹேவியர் எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா குழந்தைங்களும் ஒரு சமயம் இல்லாத ஒரு சமயம் ஒரு 8 மைல் தூரம் தூரம் போயிட்டு வரச்சே, குழந்தைங்கள வரும்போதே டயர்டாக இருக்கும்போது நீ படி, நீ இதை பண்ணு, அதை பண்ணு அப்படின்னு சொல்லிச்சு they will also get frustrated. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுவாங்க. பிஹேவியரல் இஷ்யூஸ்லாம் ஸ்டார்ட் ஆகும் அப்போ தான். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்காம பக்கத்தில் இருக்கிற பள்ளிங்களில் எது சிறந்த பள்ளியோ அந்த பள்ளியில் நீங்கள் உங்கள் குழந்தைங்கள அட்மிட் பண்ணிங்கன்னா பிள்ளைங்க சிறந்து விளங்குவாங்க.